வணக்கம் வியூவர்ஸ். அருள்மிகு ஸ்ரீ மரகதாம்பாள் சமேத மல்லிகேஸ்வரர் திருக்கோவில், சென்னை. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். அருள்மிகு ஸ்ரீ மரகதாம்பாள் சமேத மல்லிகேஸ்வரர் திருக்கோவில் சென்னை பாரிமுனையில் உள்ள முத்தியால்பேட்டை பகுதியில் மண்ணடி மற்றும் ஜார்ஜ் டவுன் பகுதியில் அமைந்துள்ள ஒரு சிவன் கோவிலாகும். பிராட்வே பஸ் டெர்மினஸ் மற்றும் பீச் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் சென்னை காளிகாம்பாள் கோவிலுக்கு பின்புறம் மிக அருகில் அமைந்துள்ளது. லிங்கிச்செட்டி தெருவில் அமைந்துள்ள இக்கோவிலின் மூலவர் மல்லிகேஸ்வரர் என்றும் தாயார் மரகதாம்பாள் என்றும் அழைக்கப்படுகிறார். 16 அல்லது 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கருதப்படும் இந்த கோவில் சுமார் 400 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. மேலும் இந்த கோவில் பற்றிய குறிப்புகள் 17ஆம் நூற்றாண்டின் சில பிரிட்டிஷ் நாளேடுகளில் காணப்படுகிறது. இக்கோவிலின் தல வரலாற்றின்படி சோழ மன்னர் ஒருவர் இப்பகுதிக்கு வேட்டையாடச் சென்றபோது மல்லிகை பூக்களும் மற்றும் புதர்களும் இங்கு அதிகமாக இருந்ததாகவும் மன்னர் களைகளை அகற்றி மல்லிகை செடிகளுக்காக தோட்டம் அமைக்குமாறும் கூறினார். அவ்வாறு தோட்டம் அமைக்கும் போது மணலுக்கு அடியில் புதைந்து கிடந்த சிவலிங்கத்தை கண்டெடுக்கிறார்கள். எனவே இந்த இடத்திற்கு மண் ஆதி என்று பெயர். அதுவே தற்காலத்தில் மண்ணடி என மருவியது. மன்னன் உடனே லிங்கத்தை சுற்றி கோவில் கட்ட உத்தரவிடுகிறார். மல்லிகை புதர்களுக்கு மத்தியில் லிங்கம் இருந்ததனால் மல்லிகேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். மண்ணடியில் உள்ள இந்த மல்லிகேஸ்வரர் கோவில் கட்டிடக்கலைக்கு ஒரு நல்ல உதாரணமாகும். கோவில் கோபுரம் கலைநயமிக்கதாக அமைந்துள்ளது. 7 நிலை ராஜகோபுரம் நம்மை வரவேற்கிறது. கோவில் வளாகத்திற்குள் நுழைந்தவுடன் சிறிய சிற்பங்கள் நிறைந்த 16 தூண்களுடன் கூடிய மண்டபத்தை காணலாம். அதனை தாண்டி உள் சென்றால் கோவில் தரைத்தளத்தில் இருந்து சுமார் 10 படிகள் இறங்கி செல்லும் அளவில் உள்ளது.
கோவிலின் உள்ளே நுழைந்தவுடன் மல்லிகேஸ்வரர் சன்னதிக்கு செல்லும் நுழைவாயில் உள்ளது. அதனை ஒட்டி அன்னை மரகதாம்பாள் சன்னதிக்கு செல்லும் வழியும் கொடிமரமும் காணப்படுகிறது. இக்கோவிலின் ராஜகோபுரத்தின் உள்பக்கம் இருபுறமும் 2 தென்னை மரங்கள் இருப்பது பார்க்க மிகவும் அழகாக உள்ளது. விண்ணை தொடும் அளவிற்கு உயரமாக உள்ள ராஜகோபுரம் பார்க்கவே பரவசத்தை உண்டாக்குகிறது. இக்கோவிலின் உற்சவர் வாகனங்கள் திருவிழாவிற்கான ஏற்பாட்டிற்காக தயார் செய்யப்படுகிறது. கோவிலின் இடதுபுறம் சென்றால் அழகிய குளம் நமக்கு காட்சி தருகிறது. குளத்தையொட்டி வெளியில் விநாயகர் சன்னதியும் அதனை அடுத்து நாகதேவதைகள் சன்னதியும் அமைந்துள்ளன. இக்கோவிலில் கோசாலை ஒன்று உள்ளது. அதில் பசுக்கள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இக்கோவிலில் உழவாரப் பணி செய்யும் பக்தர்களின் கைவண்ணத்தில் திருச்சிற்றம்பலம் கண்ணில் மிளிர்கிறது. இந்த கோவிலின் பிரகாரத்தை சுற்றி வரும்போது இங்கு சற்று வித்தியாசமான நவகிரக சன்னதி அமைந்துள்ளது. அச்சன்னதியில் 7 குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் அமர்ந்திருக்க அவரை சுற்றிலும் கீழே மற்ற கிரகங்கள் அமையப்பெற்றுள்ளன. இக்கோவிலின் மூலவர் மல்லிகேஸ்வரர் சன்னதியின் கொடிமரம் நம்மை வணங்க வைக்கிறது.
இக்கோவிலின் மல்லிகேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ மரகதாம்பாள் சன்னதியின் உட்பிரகாரம் மற்றும் வெளிப்பிரகாரத்தில் முறையே ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ விஷ்ணு, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ மகாதேவர், ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர், ஸ்ரீ கைலாசநாதர், ஸ்ரீ காசி விஸ்வநாதர், ஸ்ரீ மகாதேவன், ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ நடராஜர் சன்னதிகளும் அமைந்துள்ளன. மேலும் உட்பிரகாரத்தில் தேவி சரஸ்வதிக்கும் தனி சன்னதி அமைந்துள்ளது. இக்கோவிலில் 3 விநாயகர்கள் அமைந்துள்ளனர். ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ ஆனந்த விநாயகர், ஸ்ரீ பால விநாயகர் சன்னதிகள் இங்கு உள்ளன. இக்கோவிலில் 3 முருகர் சன்னதிகளும் அமைந்துள்ளன. ஸ்ரீ சண்முக சுவாமி, ஸ்ரீ சண்முகர், ஸ்ரீ பாலமுருகன் சன்னதிகள் இங்கு தனித்தனியாக அமைந்துள்ளன. மேலும் இக்கோவிலில் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர், ஸ்ரீ நாயன்மார்கள், ஸ்ரீ சனீஸ்வரர், ஸ்ரீ சந்திரன் மற்றும் நாக கடவுள்கள், நவகிரகங்கள் சன்னதிகளும் அமைந்துள்ளன. இக்கோவிலில் அனைத்து விழாக்களும் திருவிழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் ஆண்டுதோறும் சித்திரையில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இக்கோவிலில் தொடர்ந்து 9 பிரதோஷங்கள் வந்து மல்லிகேஸ்வரரை வழிபட்டால் சகல பாவங்களும் தோஷங்களும் நீங்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.